உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
வாங்க மாப்பிள,
உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
வாங்க.
கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா? மச்சான் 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 மச்சான், எப்ப என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்க போற நீ?
ஆஹா, உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
சரி மச்சான்.
உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
பிரபு, என்னடா சொல்ற?
உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
டேய், என்னடா சொல்ற?
ஐயோ, அது வந்து தப்பா நினச்சிக்காத. நான் அது அது வந்து நீ எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்பல்ல, இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேனே.
ஆமா, அப்படியா?
ஆமா, எனக்கும் சந்தோஷம்தான்.
ரொம்ப சந்தோஷம்பா.
ஒன்றும் இல்லை, கோயிலில் ஒரு பொண்ணை பார்த்தேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளை தான் பண்ணிக்குவேன். கல்யாணம் பண்ணி வைக்கிறது உன் பொறுப்பு. கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி வச்சா வசதியா இருக்கும்.
என்ன தங்கச்சி, ஜோசியக்காரன் பேச்சை நம்பி பிரபுக்கு அனாதை பொண்ணை கட்டி வச்சு முதல் இரவுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. உள்ள என்ன நடக்க போகுதோ?
என்ன நடக்கும்? ராத்திரி ஒன்பது மணி ஆனா அவன் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு பெக்கு உள்ள போகலன்னா கத்த ஆரம்பிச்சிருவான். அவன் கத்துற கத்தல்ல இவன் மயக்கம் போட்டு விழுந்துடுவா. நான் தான் ஒன்பது வயசுல இருந்தே தண்ணி போடுறதுக்கு பழக்கி வச்சிருக்கிறேனே. அவன் விஸ்கில மிதப்பா, இவ கண்ணீர்ல மிதப்பா. அதான் நடக்க போகுது.
சூப்பரு.
என் மேல கோவமா இருக்கும்? உன்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டேன்ல.
கோவம்லாம் இல்லைங்க, மனசு நிறைய சந்தோஷம். கல்யாணம் அம்மனுக்காக நடந்தது, அவளுக்காக எது நடந்தாலும் அது நல்லதா தான் இருக்கும்.
ஆ, அது சரி, கல்யாணம் தான் காலையிலேயே முடிஞ்சு போச்சே, இப்ப ஏன் இவ்வளவு டெக்கரேஷன்?
ம், எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இப்ப முதலிரவு.
ஓ அப்படிங்களா? முதல் இரவுனா என்னங்க?
எல்லாம் ஒரு பார்த்து பாரு, நீ உள்ள போடின்னு சொன்னாங்க.
சரி, அவருக்கு இதை பத்தி தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க?
அடி போடி, இந்த காலத்து பசங்க புஸ்தகமே போட்டுருவாங்கன்னு சொன்னாலுங்களே.
என்ன சொன்னார்களே சொன்னார்களே, உனக்கா ஒண்ணுமே தெரியாதா? கேக்குறேன்ல, தெரியுமா தெரியாதா?
ஏன் தெரியாது?
ஓ தெரியுமா? பசங்க நாங்க புஸ்தகம் தான் போடுவோம், பொண்ணுங்க நீங்க நோட்ஸே போட்டுருவீங்க போல இருக்க. அது சரி, அங்க என்னன்னா இப்படி இப்படி வருது,
ம்,
இன்னும் கொஞ்சம்
போதுமா?
போதாது.
ம், பால். என்னாச்சு? கொஞ்சம் இருங்க. பெரியவங்களா பார்த்த இந்த நாள் நேரம் நீங்க குடிக்கிறதுக்காக இல்ல.
இல்ல காயத்ரி, என்னால குடிக்காம இருக்க முடியாது. நான் குடிக்கலன்னா செத்து போயிடுவேன். என் மனசுக்குள்ள அவ்வளவு காயங்கள் இருக்கு, அவ்வளவு துன்பங்கள் இருக்கு. தயவு செய்து தொல்லை பண்ணாத காயத்ரி.
காயத்துக்கு மருந்து தாங்க போடணும், இது விஷம்.
எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஆறுதல் சொல்லவும் என் மேல பாசம் காட்டவும் யாரும் இல்லாதப்ப எனக்கு துணையா இருந்தது இந்த விஷம்தான்.
இனிமே நான் தான் உங்களுக்கு துணை.
காயத்ரி, நீ சொல்றது கேட்கிற நிலைமையில் நான் இல்ல, என்னை விட்டுடு. காயத்ரி விடு, விடு காயத்ரி.
இனிமே இந்த விஷத்தை நீங்க ஒரு துளி குடிச்சா கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேன். எரி இருந்த நெருப்புல நானும் எரிஞ்சு போயிடுவேன். இது அந்த அம்மன் மேல சத்தியம்.
வேண்டாம் வேண்டாம் காயத்ரி, வாழ்க்கை முழுக்க என்ன வாட்டி எடுக்கிற அந்த ஒரு சம்பவம் போதும். இனிமே நான் குடிக்க மாட்டேன்,
சத்தியமா?
சத்தியம்.
அப்பாடா.
விடுங்க.
காயத்ரி,
ஆ தங்கச்சி தங்கச்சி அவளை பாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கா. நேற்று ராத்திரி கசமுசா நடந்திருக்கும், கண்டிப்பா நடந்திருக்கும்.
சும்மா இருடா, ஒண்ணும் நடந்திருக்காது. ராத்திரி பிரபு தண்ணி போட்டு படுத்திருந்திருப்பான். அவ ஓரமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்திருப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறா.
ம், இதெல்லாம் பார்த்தா நூத்துக்கு நூறு கண்டிப்பா ஒரிஜினல் தான்.
டேய் சும்மா புலம்பாதடா. தண்ணியில இருக்கிற மீன் குடிச்சிருக்கா இல்லையான்னு இப்போ தெரியும்.
என்னம்மா காயத்ரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
போங்க அத்தை, வெக்கமா இருக்கு.
ஓ, ராத்திரி சரியா தூங்கல போல இருக்கு.
அச்சோ போங்க அத்தை, எனக்கு வெக்கமா இருக்கு.
ம், நீ சாமி கோயிலுன்னு வளர்ந்த பொண்ணு, பாவம் வெக்கப்பட்டுட்டு உட்கார்ந்து இருந்திருப்ப.
இல்ல அத்தை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதுக்குமே வெக்கப்படக்கூடாதுன்னு எங்க பக்கத்து வீட்டு மாமி சொல்லி அனுப்புனாங்க. அதனால.
அதனால
போங்க அத்தை, எனக்கு வெக்கமா இருக்கு.
முதல் இரவு அன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷமா இருந்தாங்களான்னு பெரியவங்க அரச புருஷலா கேக்குறது வழக்கம். பொண்ணுங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நாசூக்க சொல்றது வழக்கம்.
சொல்லணுமா?
ம்
சொல்லணுமா?
ம்.
புத்தம் புது ரோசா எடுத்துக்க ராசா, சத்தம் ஒரு தினுசா, அது வெள்ளி கொலுசா.
ஐயோ ஐயோ ஐயோ, தீயையும் வச்சு அதை நானே ஊதி விட்ட கதையை அடிச்சேன்.
புத்தம்புது ரோசா எடுத்துக்க ராசா தன்ன.
ம், பாட்டா பாடுற பாட்டு.
புத்தம் புது ரோசா எடுத்துக்க ராசா.
ஏய், அப்பா அனுப்புறமும் பண்ற சேட்டையை பாரு. வெளியில ஒண்ணும் வேலை இல்லையா உங்களுக்கு?
ம். என்ன என்ன?
இது யாரோட டைரி?
இது எங்க அம்மாவோட இது. அவங்க கடைசி எழுதின டைரி.
உங்களுக்கு நாளைக்கு பிறந்த நாள்னு எழுதியிருக்காங்க. பூங்காற்றிலே உன் ராகம் கேட்டதே, என் ஜீவனை அது தாலாட்டுதே.
அது எங்க அம்மா என்னோட பிறந்தநாள் பரிசு எழுதின பாட்டு. ஆனா அதை பாட அவங்க உயிரோட இல்லை.
உங்க பிறந்த நாளை நாம நாளைக்கு கொண்டாடுறோம்.
எதுக்கு காயத்ரி?
உங்க அம்மா உங்க பிறந்த நாளை கொண்டாடின மாதிரியே நானும் கொண்டாடணும்.
காயத்ரி, இது எங்க அம்மாவுடைய மோதிரம். இந்தா, இது எப்பவுமே உன் கையில இருக்கணும்.
ரொம்ப thanks இந்த மோதிரத்துக்கு. அப்புறம் என்ன உங்க அம்மா அளவுக்கு நேசிக்கிறதுக்கு.